Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து உள்ளன் த்ரெட்டையும் ஐஸ்கிரீம் ஸ்டிக்கையும் வச்சு தான் கிராஃப்ட் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபோர் ஸ்டிக்கு எடுத்து அதை வந்து டைமண்ட் ஷேப்பில் வச்சு ஸ்டிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு எல்லாமே நான் ஃபெவிகாலை வச்சு ஸ்டிக் பண்ணிக்கிறேன். காயறதுக்கு மட்டும் உங்களுக்கு லேட் ஆகும், காஞ்சோடும் நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டிக் ஆகிக்கும். இந்த பாக்ஸ் மாரி நம்மளுக்கு டோட்டலாக த்ரீ பீஸ் வேணும். நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று மட்டும் பண்ணி காமிச்சிருக்கேன். மீதி ரெண்டு வந்து ஏற்கனவே நான் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதை எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாரி த்ரீ பீஸ் ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு பீஸில் நான் ப்ளூ கலர் உள்ளன்றதை வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிறேன். நான் எப்படி கவர் பண்ணுறேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாரி நீங்களும் பொறுமையாக கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் நூலை வச்சு சுற்றுறதுக்கு முன்னாடி ஒரு நாட்டு போட்டுக்கோங்க. அது கூடயே கொஞ்சமாக கம் அப்ளை பண்ணி நீங்கள் சுற்ற ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் இப்போ இந்த மாரியே ஒரு ஆஃப் இடத்துக்கு பொறுமையாக கவர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு நூல் பத்தலை, நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக நூல் கட் பண்ணி சுற்ற ஆரம்பிச்சுக்கிட்டேன். இப்போ இந்த பாக்ஸுக்கு ப்ளூ கலர் உள்ளன்றதை வச்சு கவர் பண்ணிக்கலாம். இதை கவர் பண்ணி முடிச்சோடும் மீதி ரெண்டு இருக்குல்ல, ஒன்று ஒன்று வந்து பிங்க் கலர் உள்ளன்றது எடுத்திருக்கேன், இன்னொன்றுக்கு வந்து சாண்டில் கலர் உள்ளன்றது எடுத்திருக்கேன். அது ரெண்டையும் வச்சு கவர் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ வந்து மூணு பாக்ஸுக்கும் கவர் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து மூணு பாக்ஸையும் எப்படி வைக்கணுமோ இப்படி வச்சு நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். இது மூணையும் ஜாயின் பண்ண ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வச்சு கம்மை வச்சு ஜாயின் பண்ணிக்கிறேன். அப்படி ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை வச்சு ஜாயின் பண்ணாலும் கொஞ்ச நேரம் காய வச்சிருங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ளான்றது கிராஃப்ட்டு தான். உள்ளான்றது கலரெல்லாம் உங்கள் ஆப்ஷன் தான். உங்களுக்கு பிடிச்ச மாரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ட்ரிபிள் கலராக செய்கிறேன், நீங்கள் டபுள் கலராக கூட செய்யலாம். ஐஸ்கிரீம் ஸ்டிக் இல்லைன்னு இந்த கிராஃப்டை செய்யாமல் இருக்காதீங்க.
கார்ட்போர்டை ஸ்ட்ரிப்பாக கட் பண்ணி கூட இதை செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து உள்ளன்றதில் ஃப்ளவர் தான் செய்யணும். இது நிறைய பேருக்கு செய்ய தெரியும். எனக்கு இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு தெரியலை. அதனால் நான் செய்கிறத ஸ்லோவாக தான் காமிச்சிருக்கேன். இதை பார்த்து செஞ்சுக்கோங்க. இந்த ஃப்ளவர் செய்கிறது கூட ஈஸி தான். நான் இதுமாரியே மூணு கலர் உள்ளதுலையும் நாலு நாலு செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஃப்ளவர் செஞ்சதுக்கப்புறமா இதுக்கு சென்டரில் ஏதாச்சும் வச்சா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. கிட்ட குட்டி குட்டி ஸ்டோனாக இருந்துச்சு, அதை மூணு மூணாக வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய ஸ்டோனாக இருந்தால் ஒன்று கூட வச்சா போதும். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லியுமே வரும். இப்போ வந்து ஃப்ளவர்ஸ் எல்லாம் செஞ்சதுக்கப்புறமா உள்ளன்றதில் பாம்பாம் செய்யணும். இந்த பாம்பாமும் மூணு கலர் உள்ளன்றதுலையும் நம்ம செஞ்சுக்கணும். எக்ஸ்ட்ரா ஒரு கலரில் செஞ்சு வச்சுருக்கேன். அது வந்து ப்ரௌன் கலர். அதில் வந்து நிறையா ஒரு நைன் பீஸ் வேணும் அதில். அப்புறம் வந்து இந்த மூணு கலர் உள்ளன்றதுலையும் ஒரு ஒரு பாம்பாம் செஞ்சுக்கலாம். இந்த பிங்க் கலர் உள்ளன்றதுல மட்டும் ரெண்டு பாம்பாம் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் பிங்க் கலர் உள்ளன்றதுல ஒரு ஒரு பாம்பாம் மட்டும் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுவும் நிறைய பேருக்கு செய்ய தெரியும்னு ஒன்று ஒன்று மட்டும் பண்ணி காமிச்சிருக்கேன். இது செய்கிறதும் ரொம்ப சிம்பிள் தான். இதுக்காக ஒரு கிரையான்ஸ் பாக்ஸில் இதை ஒரு ஃபிஃப்டீன் தடவை ரோல் பண்ணிக்கிட்டு அதை கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு சென்டரில் ஒரு உள்ளன்றத்தை வச்சு நாட் போட்டுருங்க. அப்புறமா ஈவனாக கட் பண்ணி எடுத்தால் நம்மளுக்கு பாம்பாம் கிடச்சிரும். இப்போ செஞ்சு எடுத்த பாம்பாமில் ஒரு ஊசி நூலை கோர்த்துக்கிட்டு இந்த பாம்பாமுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு பீட்ஸு குட்டியாக இருந்துச்சு, அதை கோர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த பாம்பாமையும் கோர்த்துட்டு பெரிய பீட்ஸை கோர்த்துட்டா நம்மளுக்கு ஹேங்கிங் மாரி கிடைக்கும்.
இந்த ஹேங்கிங் மாதிரி நான் நிறையா நம்ம எத்தனை பாம்பாம் செஞ்சு வச்சுருக்கோமோ அதில் எல்லாத்தையும் கோர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த ஹேங்கிங்கெல்லாம் நம்ம வச்சு எங்கெங்கே வைக்கணுமோ அங்கங்கே வச்சு ஒட்டணும். அதை எப்படி ஒட்டுறது வாங்க பார்க்கலாம். நான் வந்து ப்ரௌன் கலர் பாம்பாம் மட்டும் நயன் செஞ்சு வச்சேன். அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறதெல்லாம் மட்டும் இந்த பாக்ஸில் வச்சு நம்ம ஒட்ட போகிறோம். சென்டரில் ஒன்று, சைடில் ரெண்டுன்னு. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்புறமா வந்து அந்த ஹேங்கிங்கெல்லாம் வச்சு ஒட்டினதுக்கப்புறம் ஃப்ளவரையும் ஒட்டிட்டு இந்த கிராஃப்ட்டும் முடிஞ்சிடுச்சு. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.